வாழ்க வளமுடன் அன்பர்களே. நல்லதொரு தவம் இயற்றியிருக்கிறோம். சாந்தி தவம் தவிர்க்கக்கூடாத ஒரு தவங்கள். ஏன்னா சில நேரங்களில் ஆஹ் ஏதாவது ஒரு விளைவு ஏற்படலாம் அதீத தவம் ஏற்றும் பொழுது. அப்ப அதை சரி செய்வதற்கு தான் மகரிஷி அவர்கள் இந்த சாந்தி தவம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பேர் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. நிறைய அன்பர்கள் எனக்கு ஆஹ் சென்ற வாரம் கூட சொன்னாங்க, வரமா சொன்னாங்க, எனக்கு துரிய தவம் நல்லா வருது, ஆகினி வருது, சாந்தி தவம் வர்றது இல்லை அப்படின்னா. அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம். அதனாலதான் மகரிஷி அவர்கள் வந்து இந்த சாந்தி தவம் கிடைச்சதுக்கு அப்புறம்தான், பரஞ்சோதி மகானிடம் சாந்தி தவம் கற்றதுக்கு அப்புறம்தான் இல்லற யோகத்திற்கு இதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாந்தி கிடைக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இதை கொடுத்திருக்கவே மாட்டாங்க. அதனால அதனுடைய பெருமையை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆஹ் வார நாட்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா நாட்களிலும் நல்ல அன்பர்கள் வர்றாங்க. பட் இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா அன்பர்களுடைய வேகம் குறைஞ்சிருக்குது. ஏன்னா சாந்தி தவம் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, சாந்தி தவம் ரொம்ப முக்கியம். அதனாலதான் நம்மளுடைய சென்ற வகுப்புகள்ல மற்ற பேராசிரியர்கள் வெள்ளிக்கிழமை வந்து மற்ற தவம் நடத்துறாங்கன்னு சொல்லி தான் நான் அதை மாற்றி வாங்கினேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை நான் சாந்தி தவம் நடத்தி கொள்கிறேன்னு சொல்லிட்டு சாந்தி தவத்தை வாங்கினோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சாந்தி தவம் செய்திருக்கணும். ஆஹ் ஆரம்ப கட்டங்களில் மகரிஷி அவர்கள் சனிக்கிழமை காலையில கூட செய்ய சொன்னாங்க. அது காலப்போக்கில் மாத்திட்டாங்க. மாத்திட்டு மகரிஷி மாத்தல, ஆஹ் மாத்திட்டாங்க. அதை மாத்திட்டு அதை ஒரு நாள் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. பட் அப்படி இல்லை, சாந்தி தவம் என்பது ஆஹ் இரவு தூங்குவதற்கு முன்னால் கூட செய்து கொள்ளலாம். ஆஹ் சில நேரங்களில் மனசுக்கு ஒரு சோர்வா இருக்குன்னா செய்யலாம், உடலுக்கு சோர்வா இருக்குன்னா செய்யலாம், உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னா சாந்தி செய்யலாம். சில வீடுகளுக்கு விரும்பத்தகாத இடங்களுக்கு செல்லும் பொழுது அந்த இடங்களில கூட நம்ம சாந்தி தவத்தை வைத்துக் கொள்ளலாம். அதனால சாந்தி தவம் ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை சாந்தி இருந்தீங்கன்னு சொன்னா அந்த நாள் முழுக்க நல்ல உயர்வு பெற்றவர்கள், ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வராது, மற்றவர்கள் வந்து அந்த நாள் முழுவதும் எவ்வளவு நேரம் சாந்தி தவத்தில் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் நினைவு செலுத்தி நம்ம இருந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, இப்ப வந்து நம்ம ஒரு சிந்தனைக்கு சிறிது நேரம், ரொம்ப நேரம் எடுக்க போறது கிடையாது, சிறிது நேரம் ஒரு சிந்தனை எடுத்துக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்வோம். இப்ப வந்து மனமும் மனதிற்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு? தெய்வம் என்று சொல்லுகிறாங்க. அந்த மனதிற்கும் இறைவனுக்கும், நம்ம மனதிற்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத சிந்தனை செய்து கொள்வோம். இப்போ மனம் என்பது ஒரு இயக்கம். அது சரியாக சொன்னோம்னா ஒரு காந்த இயக்கம் தான். அப்போ காந்த இயக்கம் அப்படிங்கிற பொழுது உண்மையிலேயே நம்மளுடைய மனம் என்று சொல்லக்கூடியது ஒரு காந்த இயக்கம். அதாச்சும் மனம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா ஞான ரிஷி அவங்க கூட அடிக்கடி சொல்லுவாங்க, மனம் என்ற ஒன்று இல்லை அப்படிம்பாங்க. அப்ப எண்ணங்களின் தொகுப்பை மனம்னு சொல்லிக்கிட்டோம். அப்போ ஒரு ஒரு தனி என்டைட்டி, அதாவது ஒரு தனியான ஒரு மனம் என்று ஒன்று இருக்கான்னு கேட்டா அப்படி ஒண்ணும் கிடையாது. எண்ணங்களின் தொகுப்பை மனம் என்று சொல்லுகிறோம். இப்ப இந்த மனம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆதியில இருந்து, அந்த சிவத்திலிருந்து தோன்றிய சக்தி, சக்தியிலிருந்து தோன்றிய காந்த அலை. இது சரியா சொன்னோம்னா சிவத்திலிருந்து தோன்றிய துகள், அந்த துகளினுடைய அசைவில் ஏற்படக்கூடிய காந்தம், அந்த காந்தம் சிவத்துல கரையும் பொழுது அத காந்த ஆற்றல், காந்த ஆற்றல்ங்கிறோம். அப்ப அது வெளியே காணப்படும் பொழுது வான்காந்த ஆற்றலாகவும், அகத்துல காணும் பொழுது அதை ஜீவகாந்த ஆற்றலாகவும் எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஜீவகாந்த ஆற்றல் தான் மனமாக இயங்குகிறது. அப்ப மனம் என்ற ஒரு தனித்து இயக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அது நீங்க ரொம்ப சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக இருக்கும். ஏன்னா இரவு தூக்கத்துல பாருங்க, மனம் அடங்கி விடுகிறது, ஜீவகாந்தம் அடங்கிருது, எழுச்சி இல்லை. அது எழுச்சி பெற்றா மூளைக்கு கொஞ்சம் போச்சுன்னா அது கொஞ்சம் கனவாக வரும். அப்ப எழுச்சி பெறாத நிலையில டீப் ஸ்லீப்பு. அப்ப என்னன்னா ஜீவகாந்தம் எழுச்சி பெறல, மூளைக்கு அது பிரதிபலிக்கல. அப்ப மனம் என்ன ஆகுது, எண்ணங்கள் என்ன ஆகுது, பிரதிபலிப்பது இல்லை. ஒரு விசித்திரமான ஒரு நிலை அது. அது சாதாரணமா திங்க் பண்ணும்போது தெரியாது. ஒரு நல்ல ஆழ்ந்த சிந்தனை பார்த்தோம்னு சொன்னா என்ன ஒரு படைப்பு அப்படிதான் தோன்றுங்க. அப்ப இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அலை நமது உடலுக்குள் ஒரு மையம் ஏற்படுத்தி கொண்டு, கருமையம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அதிலிருந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்குது. கருமையத்திலிருந்து மட்டும் இல்லை, புறத்திலிருந்து வரும் எண்ணங்கள். அதான் பிறர்மன தூண்டுதல், தெய்வீகம் அப்படின்னு சொல்றோம். கருமையத்தில் இருக்கக்கூடியதான் சஞ்சீத கர்மா, நல்ல பிராரப்த கர்மத்தில் வரக்கூடியது. அப்ப வெளியிலிருந்தும் பிறர் மன தூண்டுதல்லையும் நம்மளுக்கு காந்த அலை வரும். அவங்க நம்மளை எண்ணத்தை தூண்டிவிட முடியும். ஏன்னா இந்த எண்ணம் என்பது அலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு எண்ணங்களும் அலைகள் தான். It's a wave. But நம்ம அதுக்கு சொந்தம் கொண்டாடுகிறோம், என்னுடைய எண்ணம் என்று எடுக்கிறோம். அது நிச்சயமாக நம்மளுடைய எண்ணம் இல்லை. எண்ணுவதை நம்மிடம் பிரதிபலிக்கிறது. இந்த உடலுக்குள் மூளைக்குள் வந்து அது பிரதிபலிப்பதனால என்னுடைய எண்ணம் என்று நம்ம எடுத்துக்கொள்ளுகிறோம். அதான் நிறைய சொல்லுவாங்க, எனக்கு கெட்ட எண்ணமெல்லாம் வருது அப்படிம்பாங்க. அதுக்கு வரி பண்ண வேண்டியதே இல்லை. கருமைய பதிவு, பிறர் மன தூண்டுதல் எல்லா காரணமாக இந்த எண்ணம் என்பது பிரதிபலித்துக் கொண்டேதான் இருக்குங்க. அதை நிறுத்துவது என்பது முடியாது. காலப்போக்கில் நல்ல தவம் செய்து தற்சோதனை செய்து அதை குறைத்து கொள்ளும் பொழுதுதான் வேண்டாதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு என்பது குறைய துவங்கும்.
சில நேரங்களில் உங்களுக்கு தெரியும், தவத்துல இருக்கும் பொழுது கூட எங்கேயோ எண்ணங்கள் போய்விடும், ஏதேதோ எண்ணங்கள் தோன்றும். அது அதிகாலையா இருந்தா கூட சரி, பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருந்தா கூட சில நேரங்களில் எண்ணங்கள் வந்து வேறு எண்ணங்கள் வரத்தான் செய்கின்றது. அப்ப அதை உணர்ந்து அதை மாற்றி அமைத்துக் கொள்ளும். சரி, அப்போ இந்த எண்ண அலை எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து தான் வருது. அப்ப இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அலை அது எங்க இருந்து, அந்த அலை எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை கணிக்க முடியாது. அந்த சிவம், அந்த ஒரு எண்டு இருக்குது, பிரபஞ்சத்தினுடைய எண்டு, அந்த எல்லை, அதுக்கப்புறம் சிவம். அப்ப அந்த எல்லையிலிருந்து வரக்கூடிய காந்த அலை இங்க வந்து பிரதிபலிக்கும். அப்போ இது எங்கெல்லாம் பிரதிபலிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அணுவனுடைய கூட்டு பஞ்சபூதங்கள், பஞ்சபூதம் தோறக்கூடிய கோள்கள், சூரியன்கள், நட்சத்திரம் எல்லாத்துலயும் பிரதிபலிக்குது. அப்போ உயிரினங்கள்லையும் பிரதிபலிக்குது. அந்த அலை உயிரினங்களிலேயும் ஊடுருவி செயல்படுகிறது. அப்ப காந்தம் இல்லாத ஜடப்பொருளும் இல்லை, உயிர் பொருளும் இல்லை. அப்போ ஜடப்பொருளும் இல்லை, உயிர் பொருளும் இல்லை. அப்போ எல்லாவற்றுக்குள்ளும் ஊடுருவுகிறது. எல்லாவற்றுக்குள்ளும் ஊடுருவும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் அது ஒரு சுழற்சி வேகம்தான். அது ஒரு மையப்பகுதியை எடுத்து பண்ணிக்கொள்கிறது. அதை கருமையம்னு சொல்றோம். அப்போ அந்த மையப்பகுதியில் பதிவுகளை கொண்டு தாங்கி தாங்கி உயிரினங்கள் பரிணமிக்கிறது. எவல்யூஷன், எவல்யூட் ஆகுது. அது பரிணமித்து ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு மிருகங்கள் வந்து மீண்டும் ஆறாவது அறிவு பெற்ற மனிதனாக வருகிறது. அப்போ எந்த இடத்துல வந்து ஓரறிவுல தொடங்கிச்சோ அதே காந்த அலை தான் அதனுடைய மையப்பகுதி ஏற்படுத்தி கொண்டு ஒரு மனிதனிடத்தில் வரும் பொழுது ஆறாவது சென்ஸ், சிக்ஸ் சென்ஸ்ன்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்தில் மனிதனிடத்திலும் அதே நிலை கருமைய பதிவாக வருகிறது. அதனாலதான் நம்ம சொன்னோம், கெட்ட எண்ணம் வருது அப்படின்னு சொன்னா, இது சாதா கெட்ட எண்ணம் வருதுன்னா யாருமே ஒரி பண்ண வேண்டியது இல்லை, அதற்கு உட்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான். அது என்ன தோன்றுதுன்னு சொன்னா அந்த எண்ணத்திற்கு ஆராய்ச்சி பண்ணணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, ஏன் இந்த எண்ணம் தோன்றுகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா போதும், அதுதான் விழிப்பு நிலை. அப்ப அந்த எண்ணத்திற்கு உட்பட வேண்டுமா, செயல்படுத்த வேண்டுமா வேண்டாமாங்கிறத ஒரு முடிவு பண்ணணும். எண்ணம் வந்த உடனே அதற்கேற்ப நம்ம செயல்படக்கூடாது. அப்ப அதைத்தான் விழிப்பு நிலை என்று சொல்லுகின்றோம். அப்போ அப்படி ஒரு நிலையில இந்த காந்த அலை எங்கு முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உணர்வுகள்ல போகும் பொழுது அதே காந்த அலை மீண்டும் சிவமாகுது. ஆனா இந்த மனமாக இயங்குது பாருங்க. இவ புலன்கள் மூலம் செலவழியும் போது ஜீவகாந்தம் உணர்வுக்குள் அடிப்படுகிறது. அந்த உணர்வுக்குள் வருவது கூட மகரிஷி சொல்லும் பொழுது அது மீண்டும் அது வெளியாக மாறிவிடுகிறதுங்கிறார். பட் நான் இப்ப ஞான ரிஷி கூட ஒரு முறை டிஸ்கஷன் வச்சேன், ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால். ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பேராசிரியர் பேசியிருந்தார், அது தவறுன்னு தெரியும். அப்ப நான் வந்து ஞான ரிஷி கிட்ட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணேன். இப்படி ஒரு காந்தம் அலைங்கிறது இது எங்க போகுது, சுத்த வெளியா மாறுதான்னு கேட்டேன். அப்ப அவர் வந்து ரொம்ப காமா சொன்னாரு. அவர் வெளியிடாத கருத்தை என்கிட்ட வெளியிட்டார். இதுவரை அவர் எங்கேயுமே அப்படி பேசல. அவர் ரொம்ப அமைதியா ஞான ரிஷி ஒரு கருத்தை சொன்னார். நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன், அவர் இந்த கருத்தை எங்கேயுமே சொல்ல. அவர் என்ன சொன்னார்னா, அந்த உணர்வுகளுக்கு வரக்கூடிய, அதாவது ஜீவகாந்தம் அழிவதையே இன்பமென உணர் மயக்கம்னு சொல்றாரு மாதிரி சொல்றாரு இல்லைங்களா, அது மீண்டும் கருமையத்துக்குள்ளதான் போகுது. கருமையத்துக்குள்ள போய் அது மீண்டும் அந்த மையத்தில் இருக்கக்கூடிய வெளியோடு கலக்குகிறது அப்படின்னு சொன்னார். அப்படின்னு ஒரு புதிய கருத்து இல்லை இது. அவர் ஆழ்ந்த சிந்தனை பண்ணி கரெக்டா சொல்றார். இது நான் கூட ரொம்ப ஆராய்ச்சி பண்ணேன், திரும்பி உட்கார்ந்துகிட்டு அது எப்படி இருக்க முடியும், காந்தம் நம்ம உடம்புல இருந்து பார்க்கிறோம், அங்கிருந்து ஜீவகாந்தம் செலவழிஞ்சு போயிருது, அப்ப அது வெளியாக மாறிடும்ல அப்படின்னா. அப்புறம் நானே ஒரு முறை சிந்திச்சு பார்க்கும் பொழுது, அவ உணர்வு வெளியில போயிடுச்சுன்னு சொன்னா அது வெளியில போயிடும். ஆனால் ஒரு ஒரு நான் அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், ஒரு சுவைக்கிறோம், ஒரு இனிப்பை சுவைக்கிறோம். அப்போ இனிப்பை சுவைக்கும் பொழுது அந்த காந்தத்தினுடைய செலவாகிறது உண்மைதான். ஆனால் அந்த உணர்வு எப்படி கருமையத்துக்கு போகுது, பதியப்படுகிறது அல்லவா? அப்ப அது எங்க போனோம்? அந்த சுவையினால் பெற்ற காந்தம் கண்டிப்பாக கருமைய பகுதிக்கு போனாதான் அந்த சுவை கிடைத்தது என்பதை உணர முடியும் அப்படிங்கிறத என்னுடைய ஆராய்ச்சிக்கு எடுத்தேன் நான். அதை பத்தி இனி ஒரு முறை ஞானரிஷி கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு வச்சிருக்கேன். அப்போ எங்க போனாலும் சரி இந்த உணர்வு, அப்ப மகரிஷி சொன்னதான் சொல்றாங்க, பட் மகரிஷி வெளியில போகுதுங்கிறாங்க, ஞான ரிஷி இல்ல உள்ள போய் அது சுத்த வெளியாக மாறுது அப்படிங்கிறாங்க மகரிஷி அவர்கள். ஏன்னா அப்படின்னா தான் கருமையத்துக்குள் பதித்து விட்டு அது போகணும் அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே. அப்போ எப்படி ஆனாலும் சரி, மனிதனிடத்தில் பெறக்கூடிய எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, மனிதனிடத்தில் செலவழிக்கக்கூடிய எந்த செலவாக இருந்தாலும் சரி, அது மீண்டும் சுத்த வெளியாக மாறுகிறது. அப்ப இந்த இடத்துல ஒரு கருத்தை நம்ம வந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாக இருக்கக்கூடிய சிவம் அது பரிணமிக்கும் பொழுது சக்தி. அப்ப சக்தியாக பரிணமித்து காந்தமாக மாறி ஒவ்வொரு உயிரினங்களும் ஊடுருவி கடைசியில் எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா அதே சிவத்துல போய் சரணடையுது. சிவம்னு சொன்னா எங்கேயோ இருக்கிறது இல்லை, நமக்குள்ளும் நம்ம சுற்றியும் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியதான், எங்கும் நிறைந்தது பரம்பொருள். அப்ப அங்க முடியுது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதி இந்த ஆதி எழுச்சி பெற்று இயக்கத்தில் வந்து மீண்டும் அது அந்தம். அப்ப அந்தமாக முடிவது எதுன்னு கேட்டீங்கன்னா, மனம் ஒடுங்கிய நிலையில் அந்தமாகி, எதுவாக இருந்தாலும் சரி, அது செயல்பாட்டுல இருந்தாலும் சரி, அல்லது மனம் அடங்கி விட்டுச்சுன்னு சொன்னா, மனம் அடங்க பெற்றால் அது அந்தமாக மாறிவிடுகிறது.
அதான் ஒரு பாடல் உண்டு, ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகா. சிவனை பத்தி பாடும்போது ஒரு பழைய பாடல் உண்டு, ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகா. ஏன்னா இந்த மனசை பத்தி பாருங்க, நீங்க சுத்த வெளியில போய் விரிஞ்சு போய் சிவமாக இருந்தாலும் சரி, அங்க மனம் அடங்கி போயிடும். இல்ல நீங்க ஒடுங்கி போனாலும் சரி, மனம் என்பது அடங்கி போகும். அங்க என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டா ஒண்ணு இருக்காது. ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகா, இதுதான் நிலை. அந்த இல்லாம இருக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளவு போராடுறோம். அப்போ ஒன்றுமில்லாத மனம், எண்ணங்களற்ற ஒரு மனம் தான் அந்தம், தெய்வம். அதைத்தான் நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறோம். அப்ப இங்க வந்து பரிணாமத்துல பிறப்பெடுக்கும் பொழுது பிறப்பெடுத்ததனுடைய விளைவாக பிறப்பெடுத்ததனுடைய விளைவாக கருமையம் என்ற ஒரு பதிவை எடுத்துக்கொண்டு நம்ம அங்கு உருவாகிறோம். அது ஒரு கேள்விக்குறி. ஏன் பரிணமிக்கணும்? மகரிஷிட்ட கேள்வி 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 உண்டு. அவங்க பல விஷயம் சொன்னா கூட கடைசி அவங்க சொன்னது, அதை நீங்களே ஆராய்ச்சி பண்ணி முடிவு பண்ணுங்க அப்படிமா, நீங்களே ஆராய்ச்சி பண்ணி அதை முடிவு செய்யுங்கள் அப்படிமா. நம்ம ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை உண்டு. அப்ப அந்த நிலையில் நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படிமா. சரியாக இருக்கணும், சும்மா ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏன் பரிணத்தம்னு சொல்லி. பட் ஒன்றை மட்டும் சொல்ல முடியும், அது தோன்றியது, அது ஒரு நாள் மறைந்துதான் ஆக வேண்டும். சிவமாக இருந்தது மீண்டும் சிவமாகத்தான் ஆக வேண்டும். அதனாலதான் இங்க ஆகுவதற்கு என்ன இங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மனம்தான். இந்த உடல் சிவமாக மாற முடியாது, அது பஞ்சபூத தத்துவம் பிரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். உடல் மண்ணுக்கு, அவ்வளவுதான். ஆனால் மனம் என்பது அடங்கிவிட்டால் அது சிவமாக மாறிவிடுகிறது. அப்ப அந்த காந்த இயக்கம், சக்தி இயக்கம். அப்போ சிவத்திலிருந்து சக்தி தோண்டிச்சு, அதே சக்தி இங்கு மீண்டும் சிவமாக மாறுகிறது. அப்ப ஆதியாக இருந்தது இங்கு அந்தமாக மாறிவிடுகிறது. அதைத்தான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க எங்கேயாவது செல்வோம், நம்ம ஒரு ஒரு பொருளை வாங்குவதற்கு அல்லது ஒரு சினிமா பார்க்கறதுக்குன்னே போறோம், இல்ல ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறான், போய்விட்டு மாலையில் ஸ்கூலெல்லாம் முடிஞ்சிச்சு, மாலையில் அவன் எங்க வரணும்னு கேட்டீங்கன்னா மீண்டும் தன்னுடைய தாய் வீட்டுக்கு தான் வரணும். தாய் வீட்டுக்கு தான் வரணும். அங்க தாய் வீட்டுக்கு வந்தா தான் நிம்மதி. அப்ப இதுல ஒரு கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தாய் வீட்டுக்கு திரும்பும் பொழுது பள்ளிக்கு சென்ற மாணவன் வீட்டுக்கு திரும்ப வரணும். அவனுக்கு வீடு தெரியணும், வீடு எங்க இருக்குன்னு தெரியணும்.
அப்போ வீடு தெரிஞ்சாதான் திரும்ப முடியும். அதே போலதான் அங்கிருந்து பரிணமிக்கிறது. பரிணமிக்கும் பொழுது இங்க கருமைய பதிவுகளை பல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுகிறது பரிணாமத்துல. அந்த பரிணாமத்துல ஏற்படக்கூடிய மயக்கம்தான் மாயை தான் மனித வாழ்க்கை. இன்னைக்கு நாங்க ஒரு காயல் படுத்துட்டு இருந்தோம் பயிற்சி, இன்னைக்கு காலையில முடிச்சோம். அப்ப அதுல ஒரு அம்மனி வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் எனக்கு வந்து நிறைவான வாழ்க்கை தான், எல்லாமே இருக்குது எனக்கு, ஆனா மனசுக்கு வந்து ஒரு நிறைவே இல்லை அப்படின்னு. அற்புதமான கேள்வி. எனக்கு எல்லாம் இருக்குது, ஆனா மனசுக்கு வந்து நிறைவு இல்லை. நான் நிறைவுன்னு நினைச்சு பாக்குறேன், எல்லாம் எனக்கு இருக்குதான்னு கேட்டா நிறைவா இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா மனசுக்கு நிறைவு இல்லை. அருமையான கேள்வி. அப்ப நான் விளக்கு கொடுத்தேன். ஏன்னா இந்த பர்பஸ் ஆஃப் the life, இந்த வாழ்க்கையினருக்கு ஒரு நோக்கம் என்பது இருக்குது. ஆதியாக இருந்தது அந்தத்தோடு இணைந்தே ஆக வேண்டும். இப்ப நீங்க மாயையில வாழும் பொழுது அந்த மாயை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை ஊக்குவித்துக் கொண்டே இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் ஊக்குவிக்கும். அது கிடைக்காத பொழுது மனம் சோர்வடையும். இல்ல எல்லாம் கிடைச்சிடுச்சு அப்படின்னா கூட மனசுக்கு நிறைவு வராது. ஏன்னா அது எங்க ரீச் ஆகணுமோ அங்க ரீச் ஆகும். எந்த இடத்தை அடைய வேண்டுமோ அந்த இடத்தை அடையும். நீங்க யாரானாலும் எடுத்து பாருங்க. ஒண்ணு மாயையில சிக்குவாங்க, இல்ல மாயையில இருக்கக்கூடியது நிறைவு அடைஞ்சா கூட வெக்ஸ் ஆயிடுவாங்க அப்படி. அதனாலதான் நீங்க அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பதவியில பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்பா பிள்ளை, அப்பா எம்பி, மகன் எம்எல்ஏ, அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க ஒரு புகழ் தேடிக்கொண்டு. எங்கேயாவது ஒரு இடத்துல சாட்டிஸ்பேக்ஷன் வருமா அப்படின்னு கேட்டா வராது. அதாவது ஒரு மாயை வாழ். அதை தாண்டி ஒரு நிலைக்கு வர்றாங்க. அதெல்லாம் விட்டு அப்ப அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. நம்ம போல உள்ளவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்ப நமக்குத்தான் என்ன பண்றோம்னா இறைவனை தேடுகிறோம். என்னுடைய வீடு எங்கே இருக்கிறது என்று படிக்கிறோம். அதனால மகரிஷி அவங்க வெல் டிசைன்டு this துரியாதீத தவம். துரியாதீதம் செய்து பழகி பழகி சக்திகளும் கை கைவசப்பட வேண்டும். கைவசம்னு சொன்னா மனம் வசப்பட வேண்டும் சக்திகளும். அதற்கு அப்பால் நீங்க ஆழ்ந்து போய் அந்த தூய வெளியே இந்த உடல் இருக்கும் பொழுதே உணர்வாக பெற வேண்டும். இந்த உடல் தான் வாகனம் மனதிற்கு. உடல் இல்லைன்னா மனசு காந்தம் கலைஞ்சு போயிடும்.
அப்போ இயக்கம் இருக்கும் பொழுதே, இந்த உடல் இருக்கும் பொழுதே அந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் இந்த பரிணாமம், பர்பஸ் ஆஃப் the life இதுக்குதான். அப்போ மனதை வந்து எப்படி தாய் வீட்டுக்கு சென்ற மாணவன் எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி விடுகிறானோ, அதே போல இந்த பூமிக்கு வந்த நாம மீண்டும் அந்த வெளியோடு திரும்பணும். அது உடல் போகாது, மனம்தான் திரும்ப வேண்டும். அப்ப மனசை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புறத்தில் செல்லக்கூடிய மனதை அகத்தில் திருப்புங்கள். எப்பொழுதுமே வெளியில சென்று கொண்டிருக்கக்கூடிய மனசை அகம் நோக்கியே திருப்பி வைங்க. எவ்வளவு நேரம் அகம் நோக்கி இருக்குமோ அந்த அளவுக்கு செல்லுங்க. அதுக்கு ஒரு பயிற்சி முறை தான் தியானம். தியானம் என்பது அகநோக்கு பயிற்சி தான் அது. அப்ப அது எவ்வளவு நேரம் இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, காலையில ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு நிமிஷம், மத்தியானம் அப்படி கிடையாது. அது ஒரு பயிற்சி முறை, பயிற்சி, அது ஒரு முயற்சி. ஆனால் மனம் எப்பொழுது எப்பொழுதுமே அகத்தில் இருக்க வேண்டும். வேலை செய்யற நேரம் வேற ஒரு பர்பஸ் இருக்குன்னு சொன்னா அது செய்யணும். மற்ற நேரங்களில் அந்த நேரத்துல கூட உங்களுக்கு மனம் அகத்துல இருக்கணும், அகமாகவே இருக்க வேண்டும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். அப்ப ஆலயத்துக்குள்ளேயே மனம் என்பது இருக்க வேண்டும். ஏன்னா சிவம் என்பது எல்லா இடத்துலயும் இருக்குது. அது அது உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு களம் இது. இட்ஸ் ஒரு களம். அப்ப இந்த களத்துக்குள்ளதான் அந்த அந்தத்தை உணர முடியும், நோக்கி பிரயாணிக்க முடியும். அப்போ இதை நம்ம அகம் நோக்கியே மனசு திருப்பி வச்சிருக்கணும். அதுதான் ஜீசஸ் ஒரு வார்த்தை சொன்னார். பைபிள் ஒரு வாசகம் உண்டு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது, சமீபத்திருக்கிறது. இது நான் சொல்ல நேற்று தான் ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கும்போது முன்னால் ஒரு கார்ல எழுதி போட்டேன், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. அப்போ மனசை நம்ம திருப்பிட்டோம்னு சொன்னா அது எங்க இருக்குன்னு கேட்டா இங்கதான் இருக்கு, எங்கோ இல்லை. இங்க போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது அந்த நிலைக்கு செல்கிறது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அப்போ ஒரு ஆதியாக இருந்தது எழுச்சி பெற்று இயக்கத்திற்கு வந்திருக்கிறது. இந்த இயக்கம் முழுமை பெற வேண்டும். அது முழுமை பெற்றால்தான் அது அந்தம். அப்ப இங்கு இயக்கமாக இருப்பது அந்த மனம். அந்த மனதை சரியான முறையில செலுத்தணும்னு சொன்னா அது அந்த நிலைக்கு சென்று விடும். அப்போ வாழ்க்கையில வந்து அதுதான் நிறைவு கொடுக்கும். வாழ்க்கையில வந்து நிறைவு கொடுக்கக்கூடியது அதுதான். மற்றது எதுவுமே நிறைவு கொடுக்காதுங்க. பதவி ஆகட்டும், எல்லாம் ஆகட்டும். நான்லாம் என்னுடைய வங்கித்துறையிலே பார்த்திருக்கிறேன், நிறைய பேரு நல்ல உயர் பதவி எல்லாத்துலயும் இருக்கிறவங்க கூட தன்னுடைய கடைசி காலத்துல வெக்ஸ் ஆகி தான் இருப்பாங்க.
வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த பதவியில இருக்கும்பொழுது இட்ஸ் என்ஜாயபிளா இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி. பேங்க் வருவாங்க, குட் மார்னிங் சொல்லுவாங்க, சேவ் பண்ணுவாங்க, ஒரு பியூன் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாம் ஒரு அறுபது வயசோட முடிஞ்சு போயிடும். அதையே வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது இல்லாம போயிடும். அது இல்லைங்கிற பொழுது பெரிய மனக்குறை ஏற்படும். நான் சொல்றதை கேட்கறதுக்கு கீழே நாலு பேர் இருந்தாங்க, இப்ப யாருமே இல்லையே, இருக்காது, மன வெட்சாயிடும். அப்ப எந்த நிலையிலையும் என்னுடைய நோக்கம் என்பது எது, இந்த வாழ்வினுடைய நோக்கம் என்பது எது அப்படின்னு புரிந்து கொண்டு அதை நோக்கி பயணிக்கும் பொழுது அதை நோக்கி பயணிக்கும் பொழுது அளப்பரிய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், இந்த வாழ்க்கை நெறிப்பட்ட வாழ்க்கையோடு ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கைன்னு சொல்வது ஒரு இனிமையான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஏன்னா நம்முடைய பயணம் என்பது ஒரு அற்புதமான பயணமாக இருக்கும். ஒரு ஆன்மீக பயணம் என்பது ஒரு அற்புதமான பயணம். அந்த பயணத்தை மேற்கொள்வதுதான் இனிமையான வாழ்க்கைங்க. அதைத்தான் வாழ்க்கைன்னு சொல்றோம். ஆனா அந்த வாழ்க்கை என்பது பொருள், புகழ், செல்வாக்கு, புலனத்திற்கு அப்பாற்பட்டு அதை நோக்கி, அந்தத்தை நோக்கி ஒரு பயணம் என்பதை அமைத்துக் கொண்டோம்னு சொன்னா நம்ம எதை எதையும் தேட வேண்டியதில்லை. எது நமக்கு கிடைக்கிறதோ அது இயல்பாக கிடைக்கும். அப்படி நம்முடைய ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம், வாழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.